வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்களுக்கு வந்து வீட்டிலே வந்து எளிமையான முறையில் கணவன் மனைவி சண்டை சச்சரவாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல ஒரு அன்பாக ஒரு பாசமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். சண்டை எந்திரமாக சண்டை போட்டுனே இருப்பாங்க கணவன் மனைவி. எதை எடுத்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைலாம் சண்டை போட்டுக்குவாங்க. இது போல் வந்து இந்த பரிகாரம் வந்து ஏற்கனவே வந்து வீடியோ நிறைய வீடியோ போட்டுக்கிறேன். இது ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா அந்த கணவன் மனைவி சண்டை சச்சரவு வராத அளவுக்கு அதை தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு இது வழியை உருவாக்கி கொடுக்கும். எந்த நேரமும் சண்டை போட்டுக்குவாங்க கணவன் மனைவி, நல்லா அன்பாக பேசின்னு கொண்டு இருப்பாங்க. திடீர்னு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை சண்டை போட்டுக்குவாங்க. சண்டை போட்டிங்கன்னா பேச்சு வார்த்தை இல்லாத ஒரு ரெண்டு பேரும் மன கஷ்டமாக ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. அப்புறம் ரொம்ப நாளைக்கு பேச மாட்டாங்க. அப்புறம் அதுவாக வந்து பிரிஞ்சு போகிற அளவு கூட கொண்டு போய் விட்டுரும். அதனால் வந்து அது போல் போகாத சண்டை சச்சரவு சண்டை ஒரு சின்ன சின்ன சண்டை வரும் போவோம். அதோட வந்து பெருசாக போகாத சின்னதாகவே அப்படியே ஒரு நார்மலாகவே இருக்கிற மாரி இது வந்து ஒரு அளவுக்கு இந்த பரிகாரம் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த பரிகாரம் வந்து எடுபடும். நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்க, குண்டு மஞ்சள் ஒன்று வாங்கிக்கிங்க. குண்டு மஞ்சள்னால் அந்த தேய்ச்சி முகத்துக்கு தேய்ச்சி குளிப்பாங்க இல்லையா, குண்டு மஞ்சள். அது வந்து ஒரு மஞ்சள் நல்ல மஞ்சளாக இருக்கணும். இந்த ஒரு மாதிரியா சொத்தையாக அது ஒடுக்காக ஒரு மாதிரி பொத்தலாக இருக்கும், அது போலலாம் இருக்காத நல்ல மஞ்சள் அப்படியே நல்லா குண்டு மஞ்சள் நல்லா நீட்டு வாரத்தில் பாட்டு நல்லா குண்டாக வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த குழம்புக்கு போடுவாங்க பார்த்தீங்களா மஞ்சள், குழம்பு மிளகா ஜாமானில் போட்டு அரைப்பாங்க பாருங்க, அந்த மஞ்சள் நீட்டாக இருக்கும் நல்லா. அது பேர் வந்து விரல் மஞ்சள்னு சொல்லுவாங்க. விரல் மஞ்சள், கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்து வச்சுன்னு கணவனும் செஞ்சாலும் செய்யலாம் அந்த பரிகாரம், மனைவி செஞ்சாலும் செய்யலாம். ரெண்டு பேருக்குமே வந்து இந்த பரிகாரம் வந்து பொருந்தும். இது வந்து மனைவி செய்கிற மாதிரியா இருந்தால் ரெண்டு மஞ்சள் எடுத்து வச்சிங்களா, குண்டு மஞ்சளும் அந்த விரல் மஞ்சள் எடுத்து வச்சிருந்தீங்க இல்லையா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கணவரோட துணி எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, போட்டுக்கிற துணியில் எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே போல் உங்களோட துணி, மனைவியோட துணி போகணும். அதை என்ன பண்ணுறீங்க, அந்த துணியை வந்து அந்த மஞ்சளில் சுற்றிக்கிங்க. மஞ்சளில் எந்த மஞ்சளில் வேணாலும் சுற்றலாம்.
யாரோட துணி, கணவனோட துணியை குண்டு மஞ்சள்லையும் சுற்றலாம், இல்லை மனைவியோட துணியும் சுற்றலாம், எப்படி வேணாலும் சுற்றிக்கலாம். ஆனால் ரெண்டு மஞ்சள் ரெண்டு பேர் துணியை சுற்றணும். குண்டு மஞ்சளில் ஒரு துணி சுற்றிக்கிங்க, இந்த விரல் மஞ்சள் இருக்குது இல்லையா, அதில் ஒரு துணி சுற்றிக்கிங்க. சுற்றி என்ன பண்ணுறீங்க, அப்படியே எடுத்து போய் பூஜை ரூமில் வச்சு நல்லா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எந்த சாமி பிடிக்குதோ அந்த சாமியோட பேரை சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா வேண்டிங்க. உங்களுக்கு எப்படி வேண்டுறீங்களோ உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் வேண்டிக்கலாம். ஆனால் நாம மந்திரம் சொல்லி வேண்டினீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எந்த சாமி பிடிச்சிக்குதோ, எந்த கடவுள் எதை கும்பிட்றீங்களோ அந்த சாமியோட பேரை சொல்லி ஒரு 18 நாள் பூஜை பண்ணணும். அது உங்கள் விருப்பம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். அதே போல் வந்து இதை வந்து மாதவிடாய் பெண்கள் வந்து மாதவிடாய் இருக்கும்போது இதை செய்யக்கூடாது. அது போல் இருக்கிற மாரி இருந்தால் கொஞ்சம் தள்ளி ஒரு 7-8 நாள் சென்று அது முடிஞ்சதுக்கப்புறம் செய்யலாம். 9 நாள் கழிச்சு. கவிச்சு சாப்பிட்லாமான்னு கேட்டால் அதெல்லாம் சாப்பிட்லாம். அதை பற்றி எதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம். பூஜையை காலைல முடிக்கிறீங்களா, முடிச்சுட்டு நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து மனைவி செய்கிற மாதிரியா இருந்தாலும் செய்யலாம், கணவன் செய்கிற மாதிரியா இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் செய்கிறது வந்து காலை டைமில் செய்யணும். செஞ்சுட்டு இது வந்து ஒரு 18 நாள் வச்சு பூஜை பண்ணின்னு வாங்க. அது நாம மந்திரம் 18 நாளைக்கும் சொல்லணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 48 தடவை 48 தடவை கூட சொல்லிக்கலாம். அதுபோல் சொல்லி 18 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த புத்து இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அது அந்த பாம்பு புத்துன்னு சொல்லுவாங்களே, கரையாம்புத்து, பாம்பு புத்து, அதுபோல் புத்தில் போயிட்டு 3 பக்கமும் பிடி மண் நம்ம கைக்கு அள்ளுற அளவுக்கு கீழ் வட்டம் அள்ளணும், புத்துக்கு மேலே அள்ளக்கூடாது. புத்து சைடில் கீழே வந்து 3 பக்கமும் 3 புடி மண் அள்ளிக்கணும். அள்ளி என்ன பண்ணுறீங்க, வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து கடையில் இந்த வெத்தலை விற்கிற கடையில் போனீங்கன்னா கரு வெத்தலைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நல்லா பெரிய வெத்தலை, நல்ல வெத்தலையை பார்த்து வாங்கிக்கிங்க. அது இப்போ அந்த ஓட்டை கிட்ட இல்லாமல் நல்ல வெத்தலையை பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த வெத்தலையை வந்து கீழே வச்சுருங்க. வச்சு அதுக்கு மேலே இந்த மண்ணை வந்து மேலே வச்சு அப்படியே மட்டமாக பரப்பிடுங்க. பரப்பிட்டு இந்த மஞ்சள் நீங்கள் வச்சுக்கிறீங்க இல்லையா வீட்டில், இந்த மஞ்சளை எடுத்து 2 மஞ்சளையும் எடுத்து அந்த வெத்தலை அந்த மண் மேலே வச்சுருங்க. வச்சு அதுக்கு கீழே வந்து ஒரு துணி, மஞ்சள் கலர் துணி, லைனிங் துணி மாரி இருக்குது இல்லையா, காட்டன் துணி, அதை வச்சு ஒரு மூட்டையாக கட்டுங்க. இந்த மண் அந்த மஞ்சள் எல்லாத்தையும் 3 பொருளையும் வச்சு மூட்டையாக கட்டி அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சு சாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சு நீங்கள் வந்து நல்லா வேண்டிக்கலாம். மறுபடியும் வந்து ஒரு 3 நாள் தொடர்ந்து இது ஒரு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி நீங்கள் மனசுக்கு பிடிச்சது, நான் எங்கள் கணவன், நான் இது எங்கள் கணவரை என்னை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது, நாங்கள் 2 பேரும் ஒத்துமையாக இருக்கணும், எப்படி வேண்டுறீங்களோ உங்களோட மனசுக்கு என்ன தோணுதோ அதை வேண்டிக்கலாம். நாங்கள் 2 பேரும் பிரிஞ்சு போகக்கூடாது, நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும், சண்டை சச்சரவு வரக்கூடாது, அப்படியே வந்தாலும் நாங்கள் வந்து பிரியக்கூடாது, சின்ன சின்ன சண்டை வந்தாலும் நாங்கள் வந்து அப்படியே உடனே பேசணும், நாங்கள் 2 பேரும் ஒத்துமையாகவே இருக்கணும், எந்த காலத்துலேயும் எங்களை வந்து பிரிக்கவே கூடாது, சண்டை போடாமல் நாங்கள் ஒத்துமையாக வாழணும் லாஸ்ட்டு வரைக்கும். நல்லா வேண்டிங்க. வேண்டுனீங்கன்னா இந்த 3 நாளைக்கும் அது போல் வேண்டுங்க. 3 நாளைக்கு வேண்டியது முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த முடிச்சு எடுத்து போய் கடலில் போடணும், சமுத்திரத்தில் போடணும். அப்படி சமுத்திரம் கடற்கரை உங்கள் பக்கத்தில் இல்லைன்னா ஆறு இருந்தால் ஆற்றுல போடலாம், ஆற்றுல போட்டுடலாம். அப்படி உங்களுக்கு சரி ஆறும் பக்கத்தில் இல்லை கடலும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் மண் எடுத்தீங்க பார்த்தீங்களா, புத்து மண், அந்த புத்தில் கூட போடலாம். எடுத்து போய் இதை போடலாம். ஏன்னா இது வந்து மூட்டையாக இருக்கிறதுனால போட்டால் உள்ளே போகாது, போட்டாலும் கொஞ்சம் கஷ்டம்தான் அது. அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த ஆலமரங்குது பார்த்தீங்களா, ஆலமரம், பெரிய ஆலமரம், அந்த ஆலமரத்தின் கீழே பொச்சி வைக்கலாம். அப்படி அங்கேயும் புதைக்கிறது உங்களுக்கு இதாக இருந்ததுன்னா இந்த கடல் எங்கே எப்படியாச்சும் உங்கள் ஐடியா பண்ணி கடற்கரையில் போட்டிங்கன்னா பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினச்சது வந்து கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு வராத அளவுக்கு இது நல்லா ஒத்துமையாக நல்லா சேர்த்து வைக்கிற மாரி இருக்கும். கடலில் தான் போடணும். அப்படி கடல் இருந்தால் கடலில் போடுங்க, இல்லை ஆற்றுல போடுங்க. இந்த ரெண்டு தான் ஆப்ஷன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஆலமரத்தின் கீழே புதைக்கிறது. ஆலமரம் இருந்தால் ஆலமரத்தின் கீழே புதைச்சிடலாம். அந்த வேரும் கீழே புதைக்கணும். புதைச்சிட்டிங்கன்னா அது மட்டும் கிடக்கும். உங்களுக்கு வந்து அந்த சண்டை சச்சரவு வராது. நீங்கள் கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பீங்க. இது வந்து 3 தடவை செய்யணும். இதை தொடர்ந்து உங்களுக்கு இப்போ 3 தடவை செஞ்சிட்டீங்க. 18 நாள் மஞ்சளும் அந்த இது துணி சுற்றி மஞ்சளை வச்சு 18 நாள் பூஜை பண்ணி முடிச்சிடுறீங்களா. அதுக்கப்புறம் புத்து மண் எடுத்தாந்து அது ஒரு 3 நாள் இந்த புத்து மண் இந்த மஞ்சள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு முடிச்சாக கட்டி இது ஒரு 3 நாள் பூஜை பண்ணிவிட்டு எடுத்து போய் தண்ணியில் போட்டுருங்க. ஆனால் வந்து இதை தண்ணியில் போடுறத வந்து ஏரியில் குளத்துல போடக்கூடாது. தண்ணி ஓடுற தண்ணியில் தான் போடணும். ஓடுற தண்ணி இல்லை கடற்கரை. அப்படியே மூணாவது ஆப்ஷன் தான் இது ஆலமரத்துக்கு கீழே புதைக்கணும். அப்படி நீங்கள் அது போல் செய்யுங்க. இது வந்து ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் இந்த குருஜி இது போல் வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவியை நான் எங்கள் கணவர் என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டுறாரு. வராரு, வேலைக்கு போயிட்டு வேலையை விட்டு வந்த உடனே என்ன பண்ணுறாரு, என்னை பார்த்தா ஏறி பண்ணு பேசுகிறாரு, ஒரு மாதிரியாக டென்ஷனாக பேசுகிறாரு. எதனா ஒன்று கேட்டால் சண்டை வந்து போகுது, பிரச்சனை ஆகி போகுது, இதுக்கு எதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த அருள் வாக்குலேயே வந்து அவங்களுக்கு எதாவது தேவையானது நான் செஞ்சு கொடுப்பேன். அதேமாதிரி நான் சொல்கிற மாரி பரிகாரம் கொஞ்சம் சொல்லி அனுப்புவோம். இந்த பரிகாரத்தை செய்யுங்க, செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கணவன் மனைவி சண்டை வராது, நல்லா பாசமாக இருப்பாங்கன்னு கொடுப்போம், சொல்லி அனுப்புவேன். அது இல்லாமல் நான் வந்து தாயத்தும் கொடுத்து அனுப்புவேன். அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க அந்த தாயத்தை கட்டினாங்கன்னா அவங்களுக்கு அந்த சண்டை சச்சரவு வராது, ஒத்துமையாக இருப்பாங்க. கணவன் மனைவி தான் இல்லை, எந்த நேரமும் ஏதாச்சும் ஒரு காரணத்தில் பசங்களாலேயே சண்டை வரது இருக்குது கணவன் மனைவிக்குள்ளே. அவங்க குடும்பத்தில் பசங்க இருக்குது இல்லையா, இல்லை மாமியார் மாமனார், அது போல் சொந்த பந்தங்களாலேயே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது. இவங்க அப்படி இப்படின்னு இவங்களுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று பேசி சண்டையை உற்பத்தி பண்ணி கணவன் மனைவியே பிரிஞ்சு போகிற அளவுக்குலாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து அது போல் வழி பிரிஞ்சு போகிற அளவுக்கு காமிச்சு விடுது. அதனால் வந்து நீங்கள் நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா, இதே பரிகாரம் வந்து நிறைய பரிகாரம் இருக்குது. நான் ஒவ்வொரு பரிகாரமாக சொல்கிறேன் கணவன் மனைவிக்காக. ஏற்கனவே கணவன் மனைவி பிரிஞ்சு போனால் என்ன செய்யலாம், அதை செஞ்சால் கணவன் மனைவி ஒன்று சேரலான்னு ஒரு வீடியோ, நிறைய வீடியோ போட்டுக்கிறேன் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு. நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க. ஒற்றுமையாக இருந்து நீங்கள் பிரியாத அளவுக்கு நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து பலப்படுத்திக்கிங்க. வாழ்க்கையில் வந்து ஒன்று இணைந்து வாழுங்க. வாழ்ந்து உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.